தமிழ்நாட்டில் இழுபறியில் இருப்பது எந்த கூட்டணி?
ஆமை புகுந்த வீடும் அமினா புகுந்த வீடும் உருப்படாது. அதே மாதிரி அமித்ஷா எந்தெந்த கட்சியோட கூட்டணி வச்சாரோ அந்த கட்சிகளை காலி பண்ணிடுவார்.
செஞ்சோற்று கடன் தீர்க்க பேராளரிடம் சேர்ந்து பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா, கர்ணா வஞ்சகன் கண்ணனடா.
சரி சரி.
இன்னைக்கு அதிமுக ஆரம் நல்லா எழுதி வச்சுக்கோங்க இந்த வார்த்தையை. அதாவது நாயர் பிடிச்ச புலி புலிவால்னு பழமொழி சொல்லுவாங்க. நாயர் தெரிஞ்ச தெரியாம புலியோட வாழை பிடிச்சிட்டாரு. அந்த புலிவாலை பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் கடிக்க போகுது, விட்டாலும் கடிக்க போகுது. அதே மாதிரி நீங்க அதிமுக பாஜகவோட கூட்டணி சேர்ந்த உடனேயே அதிமுகவுக்கு முடிவுரை எழுத தொடங்கி விட்டார்கள்.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
இது எல்லாமே எனக்கு பழைய திரைப்பட காட்சிகள் காட்சி ஒண்ணு நினைவுபடுத்துது. ஆண் பாவம் அப்படின்னு முன்னால வந்த ஒரு திரைப்படம், பாண்டியன் அண்ட் பாண்டியராஜன் நடிச்சது. அதுல காரை ரிவர்ஸ் எடுப்பாங்க. காரை ரிவர்ஸ் எடுக்கும் போது வண்டி இடிக்குதா பாரு அப்படின்னு சொல்லி ரிவர்ஸ் எடுப்பாங்க. அது இடிக்கல வரலாம், இடிக்கல வரலாம், இடிக்கல வரலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. கடைசியில வண்டி இடிச்சதுக்கு பிறகு ஆஹ் இப்ப இடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியான ஒரு சூழல் தான் இப்பவும் நடக்கிறதாக நினைக்கிறேன். யார் வேண்டுமானாலும் வெளியில போகலாம், அவரால் எங்க கட்சிக்கு எந்த சேதமும் கிடையாது. எந்த கட்சி வேண்டுமானாலும் வெளியில போகலாம், அதனால எந்த கூட்டணிக்கு எந்த எங்க கூட்டணிக்கு எந்த விதமான சேதமும் கிடையாது அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியில தேர்தல் முடிவு வந்ததற்கு பிறகு ஐயையோ வண்டி இடிச்சிருச்சு, நாங்க செல்வாக்க இந்த தொகுதியில இதனால இழந்துட்டோம், இந்த தொகுதியில இதனால இவரால இழந்துட்டோம் அப்படின்னு அன்றைக்கு ஒரு கணக்கு சொல்வார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
ஒண்ணு உறுதிங்க, பொங்கலுக்கு பின்னாடி நிச்சயமா திமுக கூட்டணியில தீபாவளி பட்டாசு வெடிக்கும். எதனால திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, ஒரு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு தொடர்ந்ததா தமிழக வரலாறுல இது வரைக்கும் கூட்டணி வரலாறுல கிடையாதுங்க.
தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு டாலஸ்ட் லீடரா எங்க நிக்கிறாருன்னு சொன்னா, ஒரு தேர்தலில் இருந்த கூட்டணி தமிழ்நாட்டுல திரும்ப இருந்ததா சரித்திரம் இல்லைன்றாங்கல்ல, அந்த சரித்திரத்தை மாற்றி பதினோரு தேர்தல்கள் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஊரக உள்ளாட்சி தேர்தல், அதற்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்னு பனிரெண்டு முறை இந்த கூட்டணியை வலுவாக வைத்திருக்கக்கூடிய லீடர்ஷிப் குவாலிட்டி, தலைமை பண்பு ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லாததுனாலதான் கூட்டணிக்கு நீங்க ஆள் சேர்க்கறது ரெண்டாவது, இருக்கிறவங்களை துரத்தி விடுறது.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு.
கம்பராமாயணம் யார் எழுதுன்னு அவர்கிட்ட கேட்டு பாட்டு சொல்லுங்களேன். உதயநிதிக்கு பிரச்சனை வந்தா டெல்லிக்கு போறான்னு சொல்றாங்க. இவங்க எப்ப மார்ச் மாசத்துல அமித்ஷா கிட்ட ஓடி போனார்ல, இங்க இருந்து கார் மாத்தி கார் மாத்தி ஓடினார்ல, எப்போ என்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு ரைடு வந்தோன்னு ஓடினாரு. அது உண்மையா இல்லையான்னு கண்டுபிடிங்க. ஜனவரி மாசம் ரைடு, மார்ச் மாசம் கூட்டு.
என்ன
எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
திராவிட மாடலுங்கிற பேர்ல திராவக மாடல் ஆட்சி கொடுத்துட்டு இருக்கிற இந்த தமிழை வந்து தமிழனையே அழிக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவங்க அப்பாவோட மோசமான ஆட்சி கொடுக்கக்கூடிய ஸ்டாலினை தூக்கி அரபிக்கடலில் எறிய வேண்டும் அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில தான் பாஜகவோட சேர்ந்திருக்கிறோம்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
பாஜக என்ன செய்ததுன்னு கேட்டார். பாஜக செய்த திட்டத்தை ஐம்பது வருஷமா காங்கிரஸ் செய்யாத திட்டத்தை இந்த பத்து வருஷத்துல செய்திருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கிறது. ஒரு சொல்றேன், அதான் சொல்றேன், அதான் சொல்றேன்.
கேட்போம், ஐம்பது வருஷமா செய்யாத திட்டங்கள் எல்லாம் செஞ்சிருக்கு.
அதாவது முத்ரா திட்டத்துல அதிகமா பலனடைஞ்சு தமிழ்நாடு.
டைம் இல்ல சார், டைம் இல்ல.
பலனடைஞ்சு இல்ல சார், கடன் வாங்கி கொடுத்தது தமிழ்நாடு.
இருங்க, ஒண்ணு.
கடன் முத்ரா
அஞ்சு லட்சம் பேர் சாதாரண மக்கள்.
முத்ரா திட்டத்தோட ஆவரேஜ் சம் வந்து பத்தாயிரம் ரூபான்னு சொல்லி முன்னாள் நிதியமைச்சர் சிதம்பரம் வந்து தெளிவா சொல்லிட்டாரு. பத்தாயிரம் ரூபாயில என்ன தொழில் தொடங்கி எவ்வளவு வளர முடியும் நமக்கே தெரியும்.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
வாராய் நீ வாராய், போகுமிடம் வெகு தூரமில்லை நீ வாராய் அப்படின்னு திமுகவை கூட்டணி கட்சிகள்லாம் கையை பிடிச்சி அழைச்சிக்கிட்டு போயிட்டு இருக்குது. பாட்டோட எண்டுல என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும்.
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க வான்னு பொழந்துருவ நீ, மரியாதை ஓடி.
இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன சார் பிரச்சனை, எதுனாலும் டெல்லிக்கு படையெடுக்கிறாங்க அப்படின்னு அவர் கேட்டதை நான் முழுவதுமா ஏற்கிறேன், ஆதரிக்கிறேன். இதுக்கு என்ன வழின்னு அவர்கிட்டயும் ஒரு தீர்வையும் கேட்கிறேன். நிதிக்கு பிரச்சனை, உதய நிதிக்கு பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு மூணு வருஷமா நிதி ஆயோக் கூட்டத்துக்கே போகாத, வேற எந்த முதலமைச்சரும் போகாதீங்க அப்படின்னு லெட்டர்லாம் எழுதினவரு உதய நிதிக்கு சிக்கல்
உதய நிதிக்கு பிரச்சனைங்கிறது அவதூறு சார்.
சார் நான் என்னுடைய கருத்தை சொல்றேன், அவதூறு நீங்க முடிவு பண்ணாதீங்க, பாக்குறவங்க அதை முடிவு பண்ணட்டும். நான் அவதூறு பேசுனா என்ன அவங்க காரி துப்புட்டு நாஞ்சில் சம்பத் சார் மாதிரி தொடச்சிக்கிறேன்.
ஆத்துல பயிர மாதிரி பயிர போட்டனா பொழந்துரும். டேய் நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குதா? பாவி சிரிக்கி மக்கா.
ஆமா, மூ மூணு வருஷமா போகாம அதுக்கப்புறம் போய் மோடி சாமியை பார்த்து கையை பிடிச்சி குலுக்கி அவர் ஐயோ உடுங்க ஸ்டாலின் சார் கை வலிக்குது வலிக்குதுங்கிற அளவுக்கு குலுக்குனாரு. இதுல இதே பாணியத்தான் அதிமுக துரோகம் செய்யப்பட்டு தூக்கி எறியப்பட்ட செங்கோட்டையன் இப்ப ஃபாலோ பண்ணிருக்கிறார். ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் ஒருவேளை கட்சி பேதம் இல்லாத முதலமைச்சர் வழியை ஃபாலோ பண்றாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருதுங்க.
நானும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தபா வந்து என்ன கலாய்ச்சி நிக்கிறீங்க.
கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் இவங்களுடைய சமீபத்து விமர்சனங்கள், கூட்டணி முறிவின் கடந்த கால வரலாறு அப்படின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா நான் சொல்ற மாதிரி பொங்கலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில தீபாவளி பட்டாசு வெடிக்கும்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
செருப்பு, தொடப்புக்கிட்ட, உலக்க எல்லாமே வீட்டுக்குள்ள இருக்கு. எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்து கதவை சாத்தி அடிச்சுன்னு வைங்க, விஷயம் வெளியில தெரியாம இருக்கும் இல்லையா?
ஓ, இதுவும் கொஞ்சம் நல்ல ஐடியாவா தான் தோணுது.
வீட்டுக்காரங்கிட்ட பர்மிஷன் கேளுங்க.
இந்த ஆடி முடிஞ்சு ஆவணி வந்தா டாப்ல வருவான்ற மாதிரி தீபாவளி முடிஞ்சு பொங்கல் நான் படம் நம்ம பாக்குறதுல பெருசா, அதனால அவர்கள் படம் பார்த்து கட்சிக்குள்ள வந்தவங்க வந்து படத்தை பற்றியோ பாடலையோ பேசலாம்.
நீங்க ஒரு படத்தை எடுத்துட்டீங்களா?
நான் படம் பார்க்குற பழக்கம் இல்லை, அதனால நிறைய செய்திக்கு வந்துடுறேன்.
என்ன சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
ஒருவேளை ஒரு யூகத்திற்கு இவர்கள் சொல்லக்கூடிய திமுக கூட்டணி கட்சியில வந்து ஒரு பிளவு ஏற்படும்னு கணக்குக்கு சொன்னா, இப்ப நீங்க அதிமுக பிஜேபியோட கூட்டணியில இருக்கு, அது உறுதிதானே? அதுல எந்த மாற்று கருத்தும் அதிமுகக்கும் இல்ல பிஜேபிக்கும் இல்ல. இப்ப திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய தேசிய கட்சின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ். காங்கிரஸ் நேர் எதிராக பிஜேபியோட சண்டை போடுது. அப்ப அதிமுக பிஜேபியோட கூட்டணியில இருக்கப்ப காங்கிரஸ் போறதுக்கு வழி கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மரியாதைக்குரிய எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் நேற்றைக்கு பெரியார் திடல்ல நடந்த நூல் வெளியீட்டு விழால நாங்க ரெண்டு சீட்டு நாலு சீட்டுக்கெல்லாம் இல்ல, பெரியாரை படித்ததால் திமுக கூட இருக்கோம்னு டிக்ளேர் பண்ணியிருக்காரு.
ஒரு கொள்கை கூட்டணின்னு சொல்றீங்க.
கொள்கை கூட்டணி, அதுக்கு நான் ஆதாரத்தோடு சொல்றேன். அவர் எல்லா இருந்த சிறுபான்மையினர் நலனுக்காக விசிகா நிக்குது, ரிசர்வேஷனுக்காக விசிகா நிக்குது, ஓபிசி சமூகங்களுடைய ரிசர்வேஷனுக்காக நிக்குது. அப்ப அவர்கள் பிஜேபியோடு அங்கம் வகிக்கக்கூடிய அதிமுக கூட போக வழி இல்லை. சிபிஎம் சிபிஐ அவங்களுடைய கொள்கை அப்படின்றதே பாசிச எதிர்ப்பு, கார்ப்பரேட் எதிர்ப்பு. அப்ப அதை தூக்கி பிடிக்கக்கூடிய பிஜேபி அதோடு இருக்கக்கூடிய அதிமுக கூட போக வழி கிடையாது. இஸ்லாமிய அமைப்புகள், மனிதநேய மக்கள் கட்சியா இருக்கட்டும், பிற இஸ்லாமிய அமைப்புகளா இருக்கட்டும், சிறுபான்மையினர் நலனுக்காக இருக்கக்கூடிய பிஜேபி அது கூட இருக்கக்கூடிய அதிமுக கூட போக வழி கிடையாது. இப்ப நீங்க எப்படி வச்சு பார்த்தாலும் இந்த கூட்டணி உடஞ்சிரும்னு நம்ம வந்து வெளியே நின்று காத்துக்கிட்டு இருந்து யாராவது வரமாட்டீங்களான்னு பார்த்தாலுமே இவங்க யாராவது அதிமுக கூட போய் சேருவதற்கு திறந்திருந்த கதவுகளெல்லாம் மூடினவர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
நீங்கெல்லாம் வரணும் அப்படின்ற எதிர்பார்ப்போ இல்ல இந்த கட்சிகள் வந்து திமுக கிட்ட இருந்து நம்ம கிட்ட வரணும்ன்ற எதிர்பார்ப்பு இருந்தோ பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்க முடியாது.
கரெக்டா சொல்றானே.
என்றைக்கு பிஜேபியோட அதிமுக கூட்டணி வச்சதோ அப்பவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முற்போக்கு கட்சிகளோ அல்ல இந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கவங்களோ அதிமுகவுக்கு போவதற்கான கதவை மூடிய பெருமை எடப்பாடி பழனிசாமி அவர்களை சாரும்.
என்னடா என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
ரெண்டாவது, இந்த கொள்கை கூட்டணி தேர்தல் கூட்டணிக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு புது டெஃபினிஷன் கொடுத்திருக்காரு நேற்றைக்கு பேசின கூட்டத்துல நினைக்கிறேன். தேர்தல் அப்ப வர்றதுதான் கூட்டணி, கொள்கை வேற அப்படின்றாரு. இது ஒருவேளை அது சரி அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட நமக்கு எங்க சந்தேகம் வருதுன்னு கேட்டா, கூட்டணி வந்து தேர்தலுக்காக தானே, அப்ப அந்த கூட்டணியுடைய காலம் அப்படின்றது மூன்று மாதங்களா, இல்ல தேர்தல் அறிவிச்ச பிறகு அந்த பிரச்சாரம் பண்ற அறுபது நாட்களா, இல்ல நாற்பத்தஞ்சு நாட்களா, இல்ல ஆறு மாதமான்னு இருக்கு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
உறவுல இருக்கீங்க, கூட்டணியில இருக்கீங்க, பிஜேபியோட கொள்கையோட ஒத்து போயிட்டீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன்.
ஆக்கிட்டோம் அப்படின்னு. ம் ம்
கொள்கை வேற கூட்டணி வேறன்றது அதிமுகவினுடைய உண்மை தொண்டர்களை ஏமாற்றக்கூடிய வேலை.
ஆமா,
நீங்க பிஜேபியோட கொள்கையோடய ஒத்து போயிட்டீங்க. அதுக்கு ரெண்டு எடுத்துக்காட்டு. ஒண்ணு, ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம், அதனுடைய கொள்கை தான் பிஜேபியினுடைய அரசியல் வடிவம்.
ம்
ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் அஜெண்டா எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, நிழல் ராணுவங்களை உருவாக்குவாங்க. திடீர்னு வந்து இஸ்லாமியர்கள் எதிரின்னுவாங்க. சரி, இஸ்லாமியர்கள் எங்கெல்லாம் ரெப்ரசன்டேஷன் இருக்காங்க? யூனியன் கவர்மெண்ட்ல இருக்காங்களா, ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருக்காங்களா, எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்துக்களுக்கு இஸ்லாமியர்கள் எந்த அதிகார மட்டத்துல எதிரிகளா இல்லை. அப்ப இந்த போலியான நிழல் ராணுவத்தை உருவாக்குவாங்க. இல்லாததை இருக்கிற மாதிரியும் இருக்கிறத இல்லாதது மாதிரியும் பரப்புவார்கள். அப்படிதான் இன்றைக்கு அவங்களுடைய கொள்கை வழியில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இல்லாத ஒரு பிம்பத்தை, அதாவது திமுகவோடு இருக்கக்கூடிய கூட்டணியோட பிரச்சனை இருக்கு, உடைய போறாங்கன்னு இல்லாத ஒரு கற்பனை குதிரையை ஓட விட்டுட்டு இருக்காரு.
டேய், இந்த பாடி ஏத்துமா எங்காவது எரிங்கடா.
ஆனா இப்ப நமக்கு என்ன கேள்வி வருதுன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் நெருங்க நெருங்க இந்த கூட்டணி விலகுவதற்கோ அல்ல இந்த கூட்டணியில இருந்து போய் உங்க கூட சேருவதற்கோ எதை சாத்தியக்கூறாக சொல்றீங்கன்னு ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்ல முடியுமா? இப்ப நம்ம ரொம்ப யதார்த்தமா கேட்கணும்னா, எங்களுடைய கழகத் தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதற்கு நம்ம நிறைய எடுத்துக்காட்டுகளை நடந்ததையும் சொல்ல முடியும். நாங்க தலைமை அலுவலகத்துக்கு போறோம்னு சொல்லிட்டு அமித்ஷாவை பார்க்க போவதோ, ஹரித்வாருக்கு போறேன்னு சொல்லிட்டு அமித்ஷாவை பார்க்க போறதோ அவங்க தனிப்பட்ட விவகாரம் அப்படின்னு அரசியல் தளத்திலோ அரசியல் களத்திலோ நம்ம எடுத்துக்க முடியாது.
என்னப்பா சொல்ற?
அப்ப நீங்க பிஜேபியோடு கூட்டணியில் இருக்கக்கூடியதை வாய்ப்பாக பயன்படுத்தி பிஜேபி அதிமுகவை உடைச்சுக்கிட்டு இருக்கு. அது உடைக்குதுன்ற உண்மை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெளிவா தெரியுது.
கூச்சமே இல்ல.
தெரிந்த பிறகும் கூட நீங்க யார் இருந்தாலும் இல்லைனாலும் அதிமுக வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு மாயத்தை எப்படி ஏற்படுத்துறாதுன்றதுதான் அதிமுக தொண்டர்கள்ட்ட, உண்மை தொண்டர்கள்ட்ட இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்க முடியும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இது எதுக்குமே பதில் சொல்லாம திமுக எதிர்ப்பு ஒன்றை மட்டுமே வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அதிமுக சந்திக்கவே முடியாது. ஏன் கேட்டா நீங்க திமுகவை எதிர்ப்பதற்கு உங்களுக்கு ஒரு வலுவான காரணம் இருக்கும்ல, அதே போல் பிஜேபி ஆதரிப்பதற்கு என்ன வலுவான காரணத்தை சொல்லுவீங்க?
இப்பொழுது உன் விழா எலும்பை நான் சிறப்பிக்கிறேன்.
பிஜேபி நீட்டை ஆதரிக்கிறது, நீங்க எதிர்க்கிறீங்களா இல்லையா? பிஜேபி புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துச்சு, அதிமுக எதிர்க்குதா இல்லையா?
டேய், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ, டேய் அண்ணே, ஓட மாட்டா, புடா.
தொகுதி மறுசீரமைப்பு டீலிமிட்டேஷனை பிஜேபி கொண்டு வருது. அதிமுக உங்களுடைய ரெப்ரசன்டேஷன் பாராளுமன்றத்துல வேணும்னு நினைச்சா அதை ஆதரிப்பீங்களா எதிர்ப்பீங்களா?
குதிரை சவுக்கால அடிச்சு நொறுக்கணும் இவனை.
சபாஷ், சரியான பொண்ணு. அப்படி எடுத்து சொரிக்க இவனை விடாத.
இன்றைக்கு வாக்கு திருட்டு ஓட்சோரின்னு இந்தியா முழுவதும் பேசப்படுதுன்னு சொன்னா அதுக்கு பிஜேபி மௌனம் காக்குதுன்னா நீங்க ஒரு மாநில கட்சியாக நாளைக்கு நீங்க தேர்தலை சந்திக்கிறப்ப அந்த வாக்கு திருட்டு ஆபத்தானது தானே, அதை எதிர்த்து கேள்வி கேட்பீங்களா? அப்ப இது எதையுமே எடப்பாடி பழனிசாமி கேள்விக்குள் கொண்டு வராமல் இருபத்தாறுல ஜெயிச்சிருவோன்றது மாயை. திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி தான் ஜெயிக்க போறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னை மட்டுமே காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த கூட்டணி உடஞ்சிர போது பொங்கல் தீபாவளின்ற கதைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம்.
திமுக திமுகவுடைய வலுவே அதனுடைய கூட்டணியை வைத்து தான் ஆரம்ப காலத்திலிருந்து. திமுக கூட்டணி இல்லைன்னா திமுக இல்லை, அதுதான் வரலாறு.
கூட்டணி இருப்பதால் தான் திமுகவுக்கு பலம்ன்றத வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. கூட்டணி தான் திமுகவின் பலம், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனா திரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு டாலஸ்ட் லீடரா எங்க நிக்கிறாருன்னு சொன்னா, ஒரு தேர்தலில் இருந்த கூட்டணி தமிழ்நாட்டுல திரும்ப இருந்ததா சரித்திரம் இல்லைன்றாங்கல்ல, அந்த சரித்திரத்தை மாற்றி பதினோரு தேர்தல்கள் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஊரக உள்ளாட்சி தேர்தல், அதற்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்னு பனிரெண்டு முறை இந்த கூட்டணியை வலுவாக வைத்திருக்கக்கூடிய லீடர்ஷிப் குவாலிட்டி, தலைமை பண்பு ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது.
சபாஸ் சபாஸ் மாமா.
எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லாததுனாலதான் கூட்டணிக்கு நீங்க ஆள் சேர்க்கறது ரெண்டாவது, இருக்கிறவங்களை துரத்தி விடுறது, இருக்கிறவங்களை அனுப்பி விடுற வேலையை பார்க்கக்கூடியவர்கள் தலைமை பண்பு அற்றவர்கள். அதனாலதான் திராவிட மாடல்ன்ற வார்த்தை, திராவிடம்ன்ற வார்த்தை பிஜேபிக்கு எரியலாம், கசக்கலாம், ஆர் எஸ் எஸ்க்கு கசக்கலாம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆதரவாளர்களுக்கெல்லாம் இன்னைக்கு திராவிடம்ன்ற வார்த்தை தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, இவங்க எல்லாத்தையும் தானே எம்ஜிஆர் அவர்கள் ஏற்றுக்கிட்டு உங்களுடைய அதிமுகவினுடைய லோகோல இருக்கு. அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் லோகோல பயன்படுத்துறாங்கல்ல, இன்றைக்கு எடப்பாடி அவர்களும் தந்தை பெரியார லோகோல பயன்படுத்துறாங்க. ஆனா ஈவேரா ஈவேரான்னு எரியுதுன்னு சொன்னா அதற்கு பெயர் ஆர் எஸ் எஸ் தான், அதற்கு பெயர் பிஜேபி தான். இதை வச்சுதான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமியை, அதிமுகவை ஆர் எஸ் எஸ் அனைத்து அழிக்க நினைக்கிறது. அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் அதை புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இத்தனை பேர் வெளியே வராங்க. வெளியே வரக்கூடிய பல பேர் பிஜேபியினுடைய கையாட்களாக செயல்பட்டு பழனிசாமிக்கு எதிராக இருப்பாங்க. இப்ப இவங்க எல்லாருமே உள்ளுக்குள்ள எனக்கு நீ சண்டை, உனக்கு நீ சண்டைன்னு பர்சனல் சண்டை தான் தீர்த்துக்கிறாங்களே தவிர அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒருபோதும் தங்களுடைய தமிழ்நாட்டை தமிழ் மொழியை எதிர்க்கக்கூடிய பிஜேபியை எதிர்க்கக்கூடிய திராணி இல்லாததுனாலதான் இன்னைக்கு திமுக எதிர்ப்பை பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
ஒன்பது முறை வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கக்கூடியவர், மூத்த தலைவர். அப்போ ஒரு கட்சியில வந்து தனக்கு வந்து ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, தலைமையுடைய கருத்து வேறுபாடு இருக்குன்னா அவர் பேச வேண்டிய இடம் வந்து தொண்டர்கள்ட்ட பேசணும். இல்ல கட்சியினுடைய மித்த தலை தலைவர்களை கலந்து ஆலோசிச்சு உட்கட்சிக்குள்ள முடிவெடுக்கிறது சரியா இருக்குமா? கூட்டணி கட்சியினுடைய தேசிய கட்சி இருக்கிறதுனால அவர்கள்ட்ட போய் பேசணும், இல்ல இல்ல நான் சொல்றது நான் கேட்கிறேன்.
எதிர்கட்சிட்ட போய் பேசலையே.
இப்போ திமுக ஒரு இருக்கக்கூடிய ஒரு இரண்டாம் கட்ட தலைவரோ ஏதோ ஒரு இது செங்கோட்டையன் போன்ற ஒரு தலைவர்னு வச்சுக்கோங்க, ஒரு அவர்களுக்கு ஒரு வந்து ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு அப்படின்னா டிஎம்கே தலைமையோடு அவங்க என்ன போய் காங்கிரஸ்ல போய் சோனியா காந்தி அம்மையார்ட்டையோ இல்லைன்னா மல்லிகார்ஜுன கார்கே இல்ல ராகுல் காந்திட்டோ பேசுவாங்க, மாற்ற மாட்டாங்க இல்லையா?
முதல்ல இருந்தே.
அப்ப இவர் ஏன் செங்கோட்டையன் ஏன் வந்து டெல்லிக்கு போய் கேட்கிறான்றதா கேள்வி.
பொதுச் செயலாளருக்கும் அவருக்கும் தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
ஆமா,
இதுக்கு மேல இதை யார்கிட்ட சொன்னா நடக்கும்னு அவர் நம்புறாரு. அமித்ஷாட்ட சொன்னா கூட்டணியில் இருக்கிறது.
அங்கதான் சார் விமர்சனமே வருது. இந்த கூட்டணியா அது தொடருமா இல்ல இந்த இது வந்து பாஜக உடைக்குதா அப்படின்றதுக்கான கேள்வி விமர்சனம் எழுதுறதுக்கான காரணமே அதுதான். நீங்க வந்து போய் பிஜேபி கிட்ட போய் மத்தியஸ்தம் பண்ண சொல்லி கேக்குறீங்க. அப்ப யார்கிட்ட பொதுச் செயலாளரோட வந்து ஒரு பிணக்கு இருக்குன்னா அதற்கு மேல பாஸ்ட போகணும்னா பாஸ் வந்து அமித்ஷா அவர்கள் அப்படின்னு சொன்னா அதுதான் கேக்குறேன்.
அதுக்கு மேல அவர் யார்கிட்ட சொல்வாரு?
ஒரு கட்சிக்கு பாஸ் வந்து கூட்டணி கட்சியினுடைய தலைவர்னா அப்ப இந்த கட்சி வந்து ஆல்ரெடி அதோட பிஜேபியோட ஒரு யூனிட்டா வந்து
இல்ல சார், இல்ல.
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல? இதெல்லாம் உங்களுக்கு அடுக்குமா?
காய்ச்சல் அதிகமாக போய் கட்டுப்படுத்தவே முடியாமல் அப்புறம் மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்த அப்புறம் சம்மந்தம் இல்லாமல் பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த காய்ச்சலில் உளறல் அதிகமாகும். அது மாதிரி இப்போ தேர்தல் காய்ச்சல் அதிகமாக போய் எடப்பாடி பழனிசாமி சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கார்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இந்த வேணும்.
திருமாவளவன் எங்க கூட வந்துருவார்னு அவரே மேடையில் பேசுறார். ஒரு கட்சியினுடைய தலைவர் அவரே எங்க கூட வந்து சேர்ந்துருவாருன்னு, கம்யூனிஸ்டுகள் எங்க கூட வந்துருவாங்க. அடுத்த ரெண்டாவது நாள் திருமாவளவனையும் விமர்சனம் பண்ணாரு, கம்யூனிஸ்டுகளையும் விமர்சனம் பண்ணாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்க. அதனால இது என்னன்னா காய்ச்சல், பிதற்றல், இதுதான், வேற ஒண்ணும் இல்லை.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
ஆமை புகுந்த வீடும் அமினா புகுந்த வீடும் உருப்படாது. அதே மாதிரி அமித்ஷா எந்தெந்த கட்சியோட கூட்டணி வச்சாரோ அந்த கட்சிகளை காலி பண்ணிடுவார்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இது நீ வந்து காஷ்மீர்ல தொடங்கி இன்னைக்கு கன்னியாகுமரி வரல வந்திருக்கு. நீ ஒவ்வொரு தேவை ஏற்பட்டால் ஒவ்வொரு மாநிலமாக கூட நான் சொல்ல தயாரா இருக்கிறேன். ஒன்று,
பொய் பொய் பொய்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற கூட்டணி என்பது ஒரு கொள்கை கூட்டணி, மதச்சார்பற்ற கட்சிகளின் கூட்டணியாக உருவாகி அது இந்தியா கூட்டணியாக பரிணமித்திருக்கிற ஒரு கூட்டணி. அப்படிப்பட்ட ஒரு கூட்டணியிலிருந்து இருக்கிறவங்க உடச்சி வந்துருவாங்க உடஞ்சி வந்துருவாங்கன்னு சொல்றதுங்கிறது எனக்கு என்னமோ எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் அரசியல் புரியலன்னு தான் தெரியுது.
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
கம்பராமாயணம் யார் எழுதுன்னு அவர்கிட்ட கேட்டு பாட்டு சொல்லுங்களேன். இப்போ எடப்பாடி பழனிசாமி அரசியல் பேசணும்னா எதை வச்சு அரசியல் பேசணும்? இன்னைக்கு நாட்டு மக்களுடைய நன்மை தீமைகளை பற்றி பேச வேண்டும்.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
இன்னைக்குங்க, நேத்திக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு வந்து நீங்க வந்து கனிம வளங்களை எடுப்பதற்கு இனிமேல் மாநில அரசாங்கத்திடம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப புதுசா சட்டம் வரப்போகுது. கனிம வளங்களை எடுப்பதற்கு மாநில அரசாங்கத்தை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படின்னா என்னங்க அர்த்தம்? நிலம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? மாநில அரசாங்கத்து கட்டுப்பாட்டில் இருக்கு. இன்னைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு உடனே முதலமைச்சர் அதை பத்தி பேசுறார். கனிம வளங்களை எடுப்பதற்கு மாநில அரசுடைய கட்டுப்பாட்டை நீக்கினால் அது நல்லது இல்லை, அது சர்வாதிகாரம் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்னைக்கு சுட்டிக்காட்டிருக்கிற உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ அடிப்படையில் பிரச்சனையின் பிரச்சனையின் அடிப்படையில் கூட்டு சேராமல் இவர் வந்து ஏதேதோ உளறிக்கிட்டு இருக்காருங்கிறதான் ஒண்ணு.
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு. ரொம்ப வாடுறானே.
இப்போ நீங்க நான் நான் சொல்றது நீங்க சொல்றது எல்லாமே விட்டுருவாங்க. இப்போ அண்மையில மூணு மாசத்துக்கு ஒரு தடவை இந்தியா டுடேயும் சி
அவரை கொஞ்சம் கண்ணியமா பேச சொல்லுங்க. ஒரு எதிர்கட்சி தலைவர் உளறிட்டு இருக்கிறாருன்னு பேசுறத கார்த்திகேயன் அனுமதிக்க கூடாது.
மணிகண்டன், அடுத்தது உங்ககிட்ட தான் வரேன்.
இருக்கிறாருன்னு பேசுற
காய்ச்சல வந்தா எல்லாரும்
அடுத்தது நீங்களே
கண்ணியத்தோட பேச சொல்லுங்க.
உளற மாதிரி உளறிக்கிட்டு தான் இருக்காரு.
சொல்லுங்க. அடுத்தது நீங்க தான் பேசணும்.
அப்படி இல்லைன்னா ஒரு கட்சி தலைமையை பார்த்து நாளைக்கு என் கூட வந்துருவாங்க, நாளாண்டைக்கு அவங்க கூட போயிருவாங்கன்னு பேசுவாரா?
ஏங்க உளறிட்டு இருக்கிறாருன்னு பேசுறத எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க?
இப்ப இப்ப பிரச்சனை
ஸ்டாலின் உளறாரு,
இல்ல மணிகண்டன், அவர் கருத்தை அவர்
என்னன்னு பாருங்க.
ஸ்டாலின் உடம்பு சரியில்லாதனால உளறாருன்னு சொன்னா ஒத்துக்குவீங்களா
முடிச்சிருட்டோம். மணிகண்டன் அவர் கருத்தை முடிச்சிட்டு அடுத்தது நீங்க தான் பேச வரீங்க. அடுத்தது உங்களா வரேன்.
ஏங்க அவரு அவரு டெல்லிக்கு போறான்னு சொன்னா
சார்? உளறாருங்கிற வார்த்தை எப்படி சார் அனுமதிக்கிறீங்க?
அதானே டேய் சுண்ணாம்பு செட்டி, உன் வேலையை பாருடா.
உதயநிதிக்கு பிரச்சனை வந்தா டெல்லிக்கு போறான்னு சொல்றாங்க. இவங்க எப்ப மார்ச் மாசத்துல அமித்ஷா கிட்ட ஓடி போனார்ல, இங்க இருந்து கார் மாத்தி கார் மாத்தி ஓடினார்ல, எப்போ என்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு ரைடு வந்தோன்னு ஓடினாரு. அது உண்மையா இல்லையான்னு கண்டுபிடிங்க. ஜனவரி மாசம் ரைடு, மார்ச் மாசம் கூட்டு.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
இவர் பேசுறாரு. இப்ப நான் அது பிரச்சனைக்கு போகல. இப்ப நாட்டுல இருபத்தி ஆறு இன்னைக்கு வந்து குருமூர்த்தியும் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திட்டார். நாங்க இருபத்தி ஆறை பத்தி கூட கவலைப்படல, இருபத்தி ஒன்பது தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இருபத்தி ஆறுல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனா என்ன, ஆகாட்டி எங்களுக்கு என்ன, எங்க கணக்கு இருபத்தி ஒன்பது தான் அப்படின்னு பேசுறாருன்னா அது என்ன பொறுப்புள்ள பேச்சாப்போ?
இது நல்லா இல்ல, எனக்கு வந்து இது சுத்தமா பிடிக்கல.
நல்லா இல்லையா?
இது என்ன, நானா இங்க வாழ்றதா இல்ல வேற எங்கேயா போய் இருக்கிறதா? நானு
இன்னைக்கு அதிமுக ஆரம் நல்லா எழுதி வச்சுக்கோங்க இந்த வார்த்தையை. அதாவது நாயர் பிடிச்ச புலி புலிவால்னு பழமொழி சொல்லுவாங்க. நீங்க கோயம்புத்தூர் பக்கம்லாம் போனீங்கன்னா என்னன்னா, நாயர் தெரிஞ்ச தெரியாம புலியோட வாழை பிடிச்சிட்டாரு. அந்த புலிவாழை பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் கடிக்க போகுது, விட்டாலும் கடிக்க போகுது. அதே மாதிரி நீங்க அதிமுக பாஜகவோட கூட்டணி சேர்ந்த உடனேயே அதிமுகவுக்கு முடிவுரை எழுத தொடங்கி விட்டார்கள். அதனுடைய விளைவு தான் செங்கோட்டையன் தனியா பார்த்தாரு, இப்ப மட்டும் பார்க்கல, முன்னாடியே போய் பார்த்தாரு. தங்கமணி தனியா அங்க ஒருத்தர் ரகசியமா சந்திக்கிறாரு. குருமூர்த்திக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம்? குருமூர்த்தி ஏன் இதை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இப்ப குருமூர்த்தியும் அதுல தன்னுடைய ஆர் எஸ் எஸ் தன்னுடைய கையை விரிக்கிறது. அப்ப எல்லா நிலைகளிலும் அதிமுகவை ஒரு அடிமை அதிமுகவா அமித்ஷா அதிமுக மாற்றி விட்டார்கள்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஒருவேளை ஒருவேளை பாருங்க, இப்படி ஒருவேளை நிறைய வாக்கு வாங்கி அது பழனிசாமி வந்துருவாரோன்னு பயத்துல தான் இவங்க பண்றாங்க. ஒருவேளை நான் ஒரு நல்ல ஜாக்கிரதையா சொல்றேன். ஆனா அண்மையில சி ஓட்டரும் இந்தியா டுடேயும் ஒரு கருத்து கணிப்பு நடத்துறாங்க. அதாவது மூணு மாசத்துக்கு ஒரு கருத்து கணிப்பு நடத்துறாங்க. இந்த இந்த மூன்று மாதங்களில் நடந்த கருத்து கணிப்புல என்ன முடிவு தெரியுங்களா உங்களுக்கு? திமுக வலுவாக இருக்கிறது, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மீண்டும் ஸ்டாலின் தான் வருவார் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால எடப்பாடி பழனிசாமி பக்கத்துக்கே வரல. அதனால இவர் வளர ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வந்து தேவையில்லாமல் இந்த கட்சி வந்துரும் அந்த கட்சி வந்துருவாங்க எப்ப பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி சொன்னார், நீங்களும் சொன்னீங்க, இப்பவும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதனால இந்த கட்சியில எங்கேயும் போக போறதில்ல. சகோதரி சொன்ன மாதிரி அதிமுகவோட எந்த கட்சி சேர மாட்டாங்க. ஏன்னா கொள்கை வழியில் இருக்கிறார்கள். பாஜகவின் பாசிச எதிர்ப்பு கொள்கையில் இருக்கிறார்கள். சமூக நீதி கொள்கையை வேண்டி விரும்பி ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் அந்த கொள்கை கூட்டணியில் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு தான் இந்தியா கூட்டணி உருவாவதற்கு காரணமாக இருந்தது. தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு ஒரு முக்கியமான பங்கு உண்டு. அதே போல் இடதுசாரி கட்சிகளுக்கும் திருமாவுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கிற காரணத்தினால் இவர்கள் யாரும் இந்த கூட்டணி விட்டு போக மாட்டார்கள். அந்த பக்கம் இருந்து ஒவ்வொருத்தரா வர்றாங்க. தினகரன் வந்துட்டாங்கிறாரு, பன்னீர்செல்வம் வந்துட்டாங்கிறாரு, இன்னும் எத்தனை பேர் வர போறாங்கன்னு தெரியல. அங்க இருக்கிறவங்க யாருக்கு பெரிய கட்சிகளும் இல்ல, பாஜக தான் இருக்கு. பாஜகவில் இருப்பவர்களும் தெளிவோடு இல்லை. இன்னைக்கு அவரை முதலமைச்சர் கேண்டிடேட்டை ஏற்றுக்கொண்டார்களா இல்லையாங்கிறதே பெரிய கேள்வியா இருக்கிறது. அமித்ஷாவும் அமித்ஷாவும் இதுவரையில் பழனிசாமி தான் முதலமைச்சர் என்று சொல்லவே இல்லை.
கேட்போம் கேட்போம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
மூட் ஆஃப் the nation அப்படின்னு சொல்லி இந்தியா டுடே சி ஓட்டர் நடத்துறது பாராளுமன்ற தேர்தலை முன்னிறுத்தி அதற்காக எடுக்கப்பட்ட ஒரு வாக்கு அவங்க எடுத்ததுல, அப்ப பத்து சிறந்த முதலமைச்சர்கள் யார் அப்படின்னு சமீபத்துல வந்த கருத்து கணிப்புல ஐயா மு க ஸ்டாலின் பேர் வரலையே, அதை பத்தி பேசுவாரா?
சொல்லுங்க சொல்லுங்க.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
ஒரு பேசுறதுனா தமிழ் பார்த்துட்டு இருக்கிற மக்கள் எல்லாம் எது விஷயம் தெரியாதவங்கள உண்மையை பேச துணிவு இருந்தா முழு உண்மையை பேசுங்க. பாதியை மறைச்சிக்கிட்டு உங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டு பேசாதீங்க. திரு குமார் அவர்களுடைய நண்பர், நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்குங்க. அதிமுக என்பது ஒரு இறையாண்மை பெற்ற தேசிய நலனை உள்ளடக்கிய ஒரு திராவிட கட்சி.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள பத்து முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
திராவிட மாடலுங்கிற பேர்ல திராவக மாடல் ஆட்சி கொடுத்துட்டு இருக்கிற இந்த தமிழை வந்து தமிழனையே அழிக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவங்க அப்பாவோட மோசமான ஆட்சி கொடுக்கக்கூடிய ஸ்டாலினை தூக்கி அரபிக்கடலில் எறிய வேண்டும் அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில தான் பாஜகவோட சேர்ந்திருக்கிறோம்.
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா. இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
இல்ல, அரபிக்கடல்ல ஒருவரை தூக்கி வீசணும் அப்படின்னு சொல்றது வன்முறையை தூண்டும் பேச்சுதான்.
அதுதான் ஆர்எஸ்எஸ்.
அது அரசியல் பேச்சாக பார்க்க முடியாது.
நண்பர் மணிகண்டன் வந்து அந்த மாதிரி பேச்சுக்களை தவிர்த்தால் நல்லது அப்படிங்கிற ஒரு உணர்வை மட்டும் அவர்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கி.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் பிளவு ஏதும் இல்லை, கூட்டணி உறு உறுதியாக இருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசியிருப்பது அப்படின்னு ஒரு போல் வச்சிருந்தோம். அதற்கு கிடைத்திருக்கக்கூடிய பதில் வந்து தன்னம்பிக்கை இருபத்தி ரெண்டு சதவீதம், தவறான மதிப்பீடு எழுபத்தெட்டு சதவீதம், கருத்தில்லை பூஜ்ஜியம்.
எப்ப பாரு வரப்ப கண்ணிய குறைவான வார்த்தைகள், அதுக்குள்ள நான் போல. ஆனா அரபிக்கடல்ல தூக்கி வீசுவோன்றது வன்முறை. அதுதான் ஆர் எஸ் எஸ் சங்கப்பரிவாரனுடைய சங்கப்பரிவாரின் மறுபெயரே வன்முறை தான்.
அது கண்டிக்கத்தக்கது, அது ஏற்புடையதல்ல, அது மக்கள் அதற்கான தீர்ப்பளிப்பார்கள்.
அது வழக்கமா அவர் பேசுறது, அதுக்குள்ள நான் போல.
டைம் இல்லை,
பாஜக என்ன செய்ததுன்னு கேட்டார். பாஜக செய்த திட்டத்தை ஐம்பது வருஷமா காங்கிரஸ் செய்யாத திட்டத்தை இந்த பத்து வருஷத்துல செய்திருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கிறது.
சொல்லுங்க, ஒன்னு சொல்லுங்க, ஒன்னு சொல்லுங்க
ஒரு என்ன சொல்றேன், நான் அதான் சொல்றேன் அதான் சொல்றேன் கொஞ்சம் இருங்க.
கேட்போம் கேட்போம். ஐம்பது வருஷமா செய்யாத திட்டங்கள் எல்லாம் செஞ்சிருக்கு.
அதாவது அதாவது சார்,
இல்ல டைம் இல்ல சார், டைம் இல்ல.
சார்.
முத்ரா திட்டத்துல அதிகமா பலனடைஞ்சு தமிழ்நாடு.
ம்
ஆச்சா பத்
பலன் அடைஞ்ச இல்ல சார், கடன் வாங்கி கொடுத்தது தமிழ்நாடு.
இல்ல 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 இல்ல
இருங்க, ஒண்ணு அஞ்சு லட்சம் பேர் சாதாரண மக்கள்
கடன் முத்ரா என்பது ஒரு கடன் திட்டம். ஏற்கனவே
முத்ரா திட்டத்தோட ஆவரேஜ் சம் வந்து பத்தாயிரம் ரூபான்னு சொல்லி முன்னாள்
என்ன, அதனால ஆறு மெட்ரோ,
சார்
நிதியமைச்சர் சிதம்பரம் வந்து தெளிவா சொல்லிட்டாரு.
ஆறு வந்தே பாரத் ட்ரெயின், பதினோரு மெடிக்கல் காலேஜ்,
பத்தாயிரம் ரூபாயில என்ன தொழில் தொடங்கி எவ்வளவு வளர முடியும் நமக்கே தெரியும்.
என்ன ஐம்பதாயிரம் ரூபாய்.
விவசாயிகளுக்கு ஆறாயிரம்.
என்ன ஜீவனுக்கு?
உண்மையில் வந்து எந்த கூட்டணி இழுவரியில் இருக்கிறது தமிழ்நாட்டில் இப்பொழுது? தேசிய ஜனநாயக கூட்டணியா அல்லது திமுக தலைமையிலான கூட்டணியா?
அதிமுக ஒன்றாகத்தான் இருக்கிறது, அங்க அணிகள் எதுவும் இல்லை அப்படின்னு அதிமுக மீண்டும் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா யாராவது ஒரு தலைவர், முன்னாள் அமைச்சர் அல்லது வேறு தலைவர்கள் யாராவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா கிட்டத்தட்ட உடனடியாக டெல்லிக்கு போயிடுறாங்க. பிரச்சனைகள் எதுவும் இல்லை என்றால் இங்கேயே இருக்கலாம், பிரச்சனைகள் இல்லை இருந்ததுன்னா உடனே டெல்லிக்கு போயிடுறாங்க. திரும்ப இங்க வராங்க, இங்க ஏதாவது ஒரு செய்தியாளர் சந்திப்புல அவங்களுடைய மனக்குமுறல்களை வெளிப்படுத்துறாங்க, அதுக்கு பதில் கிடைச்சிடுச்சுன்னா உடனடியாக டெல்லி போயிடுறாங்க. இப்படியே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் அவர் கட்சியில் இருந்து வெளியேற்றப்படுகிறார் அல்லது அவரே வெளியில போகிறார். இப்படி ஏதாவது ஒண்ணு நடக்குது. ஆஹ் அது அணியில் அணிகள் அல்ல, அவைகள் தனி நபர்கள் தான் அப்படின்னு சொல்றாரு. கிட்டத்தட்ட இதே மாதிரியான விஷயங்களை அவர் சொல்றாரு. இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் முதல்ல நான் விலகுகிறேன்னாரு, அதுக்கப்புறம் டிடிவி நான் விலகுகிறேன்னு சொன்னாரு. ஆனா தேசிய ஜனநாயக கட்சியில கூட்டணியில எந்த விதமான பிளவும் இல்லை அப்படின்னு நயினார் நாகேந்திரன் தமிழ்நாடு தலைவர் சொல்றாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.